விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் லாக்கப்பில் மரணம். இந்த செய்தியை நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்துல பல ஆண்டுகளாக கடந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த வரிசையில இன்னொரு லாக்அப் டெத்தும் நடந்திருக்கு. சாரி, லாக்அப் மர்டர்னு சொல்றதுதான் கரெக்டான விஷயமாக இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுறாரு, பிணமாக திரும்ப கொடுக்கப்படுறாரு. இந்த கொலை எப்படி நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைக்கப்படும் சில கேள்விகள் என்ன, இந்த விஷயத்துல மக்களாகிய நமக்கு இருக்கிற பொறுப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode by Venkat.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு பக்கத்துல இருக்கு மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில். மிகவும் பிரபலமான கோயில். இந்த கோயில்ல தனியார் நிறுவனம் சார்பில் நியமிக்கப்பட்ட ஒரு காவலாளியாக வேலை செஞ்சிட்டு இருந்தவர் தான் அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர். இவருக்கு ஒரு 28 வயது இருக்கும். வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூன் 27ஆம் தேதி வழக்கம் போல தன்னுடைய வேலையில இருந்தார் அவரு. அப்போ மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலிருந்து நிக்கிதா அப்படிங்கிற ஒரு மருத்துவரும் அவருடைய தாயார் சிவகாமி அப்படிங்கிற இரண்டு பேரும் சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. நிக்கிதாவினுடைய தாய் சிவகாமிக்கு வயது அதிகம், அதனால அவங்களுக்கு நடக்கிறதுல சிரமம் இருக்கு அப்படிங்கிறதுனால அஜித்குமார் அதை கவனிச்சு அவங்களுக்கு வீல் சேர் உதவிகளை எல்லாம் பண்ணியிருக்காரு. சரி, உதவி பண்ணாரு அப்படிங்கிற அடிப்படையில அஜித்குமார் கிட்டே அந்த காரையும் கொடுத்து இதை பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி நிக்கிதா சொன்னதாக சொல்லப்படுது. ஆனால் அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது. அதனால அவருடைய நண்பர்களான அருண்குமார், வினோத்குமார் கிட்ட இந்த காரை பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததாக சொல்றாங்க. அவங்க அந்த காரை எடுத்துட்டு போய் ரொம்ப நேரம் கழிச்சுதான் அந்த சாவியை அவங்க கிட்ட திரும்பி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. நிக்கிதாவும் சிவகாமியும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கார் எடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க. அப்பதான் அவங்க நோட் பண்ணியிருக்காங்க, காரனுடைய பின் சீட்டுக்கு கீழே இருந்த நகை 14 பவுன் காணவில்லை அப்படிங்கிறது. இதை எடுத்து அவங்க அஜித்குமார் கிட்ட வந்து திரும்பி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நகை காணாம போச்சு, நீங்க எதுவும் பாத்தீங்களா அப்படின்னு. ஆனால் அஜித்குமார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் நேரா அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. நிக்கிதா கம்ப்ளைண்ட் கொடுத்ததை அடுத்து மாலையே அஜித்குமாரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாங்க. அங்க விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தன்னுடைய மகன் நல்லா தான் இருந்தான் அப்படின்னு சொல்லி அஜித்தினுடைய அம்மா சொல்றாங்க. அவருடைய தம்பி நவீனும் சொல்றாரு. போலீஸினுடைய விசாரணையில அஜித்குமார் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, அதனால நான் அந்த காரை பார்க் பண்ணல, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அருண்குமாரும் வினோத்குமாரும் தான் பார்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவே அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார்னு 3 பேரையும் சேர்த்து கைது பண்றாங்க காவல்துறை. அது மட்டும் இல்ல, அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை அதிகாலை ஒரு 6 மணி அளவுல போலீசார் திடீர்னு அஜித்குமாரோட வீட்டுக்கு போய் அங்க நவீனும் அவங்க அம்மாவும் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட எந்த விதமான பர்மிஷனும் கேட்காம அவங்களுடைய பீரோவை திறந்து சோதனை பண்ணியிருக்காங்க. அதோட நவீனையும் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு நவீனை கூட்டிட்டு போகும்போது அங்க அஜித்குமாரை ஏற்கனவே தாக்கி அவர் உடம்புல காயம் இருந்ததாக சொல்றாரு நவீன். சரி, இவங்க 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனாங்கல்ல, அங்கேயே வச்சு விசாரிக்கலாம்ல. ஆனா அங்க வச்சு விசாரிக்கலை.
அவங்க மடப்புரம் பக்கத்துல இருக்கிற ஒரு கண்மாய் பகுதியில, பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டு பகுதியிலன்னு வெவ்வேறு இடங்கள்ல கூட்டு போய் அடிச்சு விசாரணை நடத்தினதாக சொல்றாரு நவீன். ஆனா விசாரணையில அஜித்குமாரும் சரி அவருடைய நண்பர்களும் சரி நாங்க அந்த நகையை எடுக்கல அப்படின்னு சொல்லவும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காவல்துறையினர் யாருக்கோ கால் பண்ணி உண்மையாகவே அந்த இடத்துல நகை இருந்துச்சா, நல்லா செக் பண்ணீங்களா, உறுதியா தெரியுமா அப்படிங்கிறத கேட்டாங்க. அவங்க இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் திரும்பவும் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்றாரு நவீன். எப்படியாவது அஜித் தான் இந்த நகையை திருடினாரு அப்படிங்கிறத ஒத்துக்கு வைக்கிறதுக்காக தீவிரமாக அடிக்க ஆரம்பிச்சாங்க போலீஸ்ன்னு சொல்றாரு நவீன். ஒரு கட்டத்துல ஒரு தோப்பு கூட்டு போய் அங்க அஜித்தை முட்டிக்கால் போட வச்சு அவருடைய கையை பின்னாடி கயிறால கட்டி அதுக்கப்புறமா அடிச்சதாகவும் சொல்றாரு. இது எல்லாமே தன்னுடைய கண் முன்னாடியே நடந்ததுன்னு நவீன் சொல்றாரு. அதன் பிறகு நவீனையும் இதே மாதிரி தாக்கினாங்க அப்படின்னு சொல்றாரு. காரணம், அப்படி தம்பி அடி வாங்குறத பார்த்தாவாவது அஜித் தான் தான் அந்த நகையை எடுத்ததுன்னு சொல்லி ஒத்துக்குவாரு அப்படிங்கிறதுக்காக தன்னையும் அடித்ததாக சொல்றாரு நவீன். ஒரு கட்டத்துல அஜித் குமார் நான் தான் அந்த நகையை எடுத்தேன், கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அலுவலகத்துக்கு பின்னாடி ஒரு மாட்டுக்கொட்டகை இருக்கு, அந்த மாட்டுக்கொட்டையில தான் நான் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிடுறாரு. அதை ஏன் அவர் சொன்னாருன்னு நவீன் சொல்ற காரணம் என்னன்னா, வலி தாங்க முடியாம கொஞ்ச நேரமாவது அடி வாங்காம இருக்கலாமே அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அந்த மாட்டுக்கொட்டைகள் இருக்குன்னு சொன்னதாகவும், அதனால அந்த இடத்துக்கு அஜித்குமாரை கொண்டு போய் அந்த நகையை மீட்கலாம்னு காவல்துறை எங்களை கோயில் பக்கத்துல அழைச்சிட்டு போனாங்கன்னு சொல்றாரு நவீன். கோயில் பக்கத்துல போன உடனே அஜித்குமார் மட்டும் வேன்ல இருந்து இறக்கி அவரை மட்டும் அந்த மாட்டுக்கொட்டைக்கு கூட்டு போயிருக்காங்க. இதை அந்த பகுதியில இருந்த மக்கள், வியாபாரிகள் எல்லாம் பார்த்திருக்காங்க. அப்பவே அஜித் நடக்க முடியாம கஷ்டப்பட்டு நடந்து போனாருன்னு சொல்றாங்க. ஆனால் அவரால் நடக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அந்த இடத்துல பதிவு பண்ணப்படுது. அங்க இருக்கிற மக்களும் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நடந்து போன அஜித்குமாரை போலீசார் வேக வேகமாக பதற்றத்தோட கையில தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நவீன், வினோத் இவங்க எல்லாருமே நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் அங்கிருந்து அனுப்பியிருக்காங்க. அப்பவே அங்க ஏதோ தப்பா நடந்திருக்கு அப்படிங்கிறத நவீன் சென்ஸ் பண்ணிடுறாரு. வேகமா வீட்டுக்கு போறாரு. அங்க இருக்கிற குடும்பத்தினர்கிட்ட சொல்றாரு. உடனே எல்லாரும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போனா அஜித் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற தகவலை போலீஸ் தரப்புல சொல்றாங்க. மாட்டுக்கொட்டையில அவங்க தேடி போன மாதிரி நகை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கோபத்துல மூர்க்கமாக அஜித்தை அடிச்சதுல அவர் அங்கேயே இறந்துட்டாருன்னு சொல்றாங்க அஜித்தினுடைய குடும்பத்தினர். அஜித் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத பார்த்த உடனே போலீஸ் நேரா அவரை திருப்புவனம் அரசு மருத்துவமனை கொண்டு போனதாக சொல்லப்படுது. அங்க அவங்க இறந்துட்டாருன்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து தனியார் மருத்துவமனை கொண்டு போனதாக சொல்லப்படுது. அங்கேயும் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு உடனே மதுரை ஜிஹெச்சுக்கு அவருடைய உடலை கொண்டு போயிடுறாங்க. இவங்க நினைச்சிருந்தா சிவகங்கை ஜிஹெச்சுக்கு உடனடியாக கூட்டு போயிருக்கலாம், பக்கத்திலே இருக்கு. ஆனால் மதுரை ஜிஹெச்சுக்கு ஏன் கூட்டு போறாங்க? ஏன்னா அங்க போனாங்கன்னா ஊர் மக்கள் யாரும் திரண்டு வந்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, தூரமா இருக்கு அப்படிங்கிறதுனால குடும்பத்தார் மட்டும் வருவாங்க, அதனால சமாளிச்சு அனுப்பிடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க. அஜித்குமாரனுடைய மரணம் அங்க பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. குடும்பத்தினர், ஊர் மக்கள், வியாபாரிகள் எல்லாரும் முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதிமுக, தவெக, திமுக கூட்டணி கட்சியான சிபிஎம் போன்ற கட்சிகள் எல்லாம் முன்னிலையில வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்ல, திமுக காங்கிரஸ் தரப்புல இருந்து அஜித்குமாரனுடைய குடும்பத்தார்கிட்ட சமாதானம் பேச தனியாக அழைத்து செல்லப்பட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இருக்கு. ஆனால் ஊர் மக்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் பொதுவெளியில எல்லாரும் முன்னிலையிலும் பேசுங்க, இது எங்க ஊர் பிரச்சனை அப்படின்னு அவங்களும் வலியுறுத்தி இருக்காங்க. அதையெல்லாம் மீறி அவங்கள போலீசார் தனியா கூட்டு போய் சமாதானப்படுத்தியிருக்காங்க. மேஜிஸ்ட்ரேட்டும் இந்த விசாரணைக்குள்ள வந்துட்டாரு. அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் நடந்து இன்னைக்கு அவருடைய உடல் ஒப்படைக்கப்பட்டு அது தகனமும் செய்யப்பட்டுச்சு. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற முதல் கட்ட தகவல். இதை தொடர்ந்து மேஜிஸ்ட்ரேட்டினுடைய அறிக்கை வெளியே வரணும், அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறதாக சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய தீவிரமான விசாரணைக்கு பிறகுதான் இன்னும் பல உண்மைகள் வெளியே வரும். இந்த விசாரணையில ஈடுபட்ட காவலர்கள் எல்லாருமே தனிப்படை காவலர்கள். அதுல 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதாக மாவட்ட எஸ்பி அறிவிச்சிருக்காரு. ஆனா இது ஒரு கொலை, அதனால அந்த 6 பேர் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சு அவங்களை கைது செய்யணும்னு ஊர் மக்களும் அஜித்குமாருடைய குடும்பத்தாரும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் வலியுறுத்திட்டு வராங்க. அஜித்குமாருடைய மரணத்தை சுத்தி பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கு. முதல் சந்தேகம், உண்மையாகவே அந்த கார்ல நகை இருந்துச்சா, இல்ல வேற எங்கேயாவது நகையை வச்சுட்டு மறந்து இதுலதான் வச்சோம்னு சொல்றாங்களா அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு விவாதமாக எழுப்பியிருக்கு. ஆனால் இங்க நம்ம கவனிக்க வேண்டியது கார்ல நகை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கறத பத்தி கிடையாது. அதுல நகை இருந்ததாகவே இருக்கட்டும், ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், ஒரு பேச்சுக்கு அஜித் தான் அதை எடுத்திருந்தாருன்னே வச்சுக்கிட்டும். ஆனால் அதுக்காக ஒருத்தரை அடித்து கொலை செய்வாங்களா அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வி. ரெண்டாவது சந்தேகம், நகை திருட்டு தொடர்பான இந்த வழக்குக்கு தனிப்படையை அமைச்சு தீவிரமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ பெரிய வழக்குகள் அப்படியே கிடப்புல போடப்பட்டிருக்கு, அதுக்கெல்லாம் பதிலே கிடைக்காம இருக்கு. ஆனால் இந்த வழக்குல காவல்துறை தனிப்படையை அமைச்சு இவ்வளவு தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டியதுக்கான தேவை என்ன? வேற எங்கிருந்தும் உயர்மட்டத்திலிருந்து அழுத்தம் வந்ததா அப்படிங்கிறதும் இங்க எழுப்பப்படுற முக்கியமான கேள்வி. சரி, அஜித்குமாரை கைது பண்ணாங்கல்ல, என்ன நடைமுறையை அவங்க பின்பற்றினாங்க? எஃப்ஐஆர் போட்டாங்களா, இல்ல எப்ப போட்டாங்க? 24 மணி நேரத்துல நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணுமே, ஏன் ஆஜர்படுத்தல? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. எந்தவித நடைமுறையையும் காவல்துறை முழுமையாக பின்பற்றாம அஜித்குமாரை அடிச்சு கொன்னு இருக்காங்க. அவர் தண்ணி கேட்டு கூட கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு நவீன். சரி, அஜித்குமார் உட்பட லாக்கப்ல நடக்கிற மரணங்களுக்கு யார் பொறுப்பு? காவல்துறை. ஆமா, ஆனா அந்த காவல்துறையையே கண்ட்ரோல் பண்றது யாரு? ஆட்சியாளர்கள் தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஜூன் மாசம் சாத்தான்குளத்துல தந்தை மகனான ஜெயராஜ் பெனிக்ஸ் காவல்துறையால அடிச்சு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அப்போ திமுக எதிர்கட்சியில இருந்தாங்க. கடுமையான போராட்டங்கள் நடத்தினாங்க. பேனர் போர்ட்ஸ் எல்லாம் கையில வச்சு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இப்போ ஆட்சி மாறிடுச்சு. திமுகவினுடைய ஆட்சியில 4 ஆண்டுகள்ல 28 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க பீப்புள்ஸ் வாட்ச் அமைப்பு. இங்க ஆட்சி மாறினாலும் காட்சி மாறல. இந்த ஆட்சின்னு கிடையாது, எந்த ஆட்சி வந்தாலும் போலீஸினுடைய இந்த அட்ராசிட்டிஸ் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு சமீபத்துல கூட 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு லாக்அப் மரணத்துக்கு இப்போ 9 காவலர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. தூத்துக்குடி மாவட்டத்துல 1999ல வின்சென்ட் அப்படிங்கிறவரு விசாரணைக்காக அழைத்து செல்லப்படும் போது அடித்து கொல்லப்படுறாரு. இந்த விசாரணை 25 ஆண்டுகள் நடந்து இப்பதான் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இங்க போலீஸ் அட்ராசிட்டிஸ் அப்படிங்கிறது எப்பவுமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமாகவே தான் நம்மளுடைய சமூகத்துல நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? காவல்துறை கையில கொடுக்கப்படுற அதிகாரம் தான். யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க? ஆட்சியாளர்கள் தான். எப்படி கொடுக்குறாங்க? ஆட்சியாளர்களுக்கு தேவையான விஷயங்கள், ஆட்சியாளர்களுடைய இமேஜ் பாதிக்கப்படாம இருக்க அவங்கள காப்பாத்தி கொள்றதுக்காக போலீஸ் கையில அதிகப்படியான அதிகாரங்களை கொடுக்குறாங்க. அதை அந்த வேலை முடிஞ்சது உடனே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட முழு நேர அதிகாரமாக அவங்க எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரியான எளிய மனிதர்கள் மேல காட்டுறாங்க. அப்படி தங்க கையில இருக்கிற அதிகாரத்தை சாதாரண ஏழை எளிய வீக்கா இருக்கிற மக்களை அச்சுறுத்துறதுக்காக தான் போலீஸ் அதிகமாக பயன்படுத்துறாங்க. இப்போ இந்த விவகாரமே எடுத்துக்கோமே, அஜித்குமார் ஒரு நல்ல வசதியான வீட்டு பையனாக இருந்திருந்தாலோ, இல்ல அந்த பகுதியில செல்வாக்கு மிக்க குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தராக இருந்திருந்தாலோ, இல்ல அந்த பகுதியில அதிக எண்ணிக்கையில இருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்த இளைஞராக இருந்திருந்தாலோ இப்படி அடித்து கொல்லப்பட்டிருப்பாரா? இல்ல அப்படியே அடித்து கொல்லப்பட்டிருந்தாலும் அவருடைய உடலை வாங்க சொல்லி அவங்களுடைய குடும்பத்தாரை ஈஸியா கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். வாச்சாத்தி வன்கொடுமையாகட்டும், வீரப்பன் தேர்தலின் போது நடந்த சித்திரவதைகளாகட்டும், மாஞ்சோலை படுகொலைகளாகட்டும், ஸ்டெர்லைட் படுகொலைகளாகட்டும், இப்படி வரலாற்றுல மிக முக்கியமான மனித உரிமை மீறல் சம்பவங்களை செஞ்சது எல்லாமே காவல்துறை தான். இதை அவங்க செய்யறதுக்கு அனுமதியும் அதிகாரம் கொடுத்தது ஆட்சியாளர்கள் தான். அந்த தைரியத்துல தான் அவங்க இதையெல்லாம் செய்யறாங்க. அப்படி என்ன வேணா செய்யலாம்னு போலீஸுக்கு கொடுக்கப்படுற அதிகாரம் தான் இப்படி அஜித்குமார் மாதிரியான இளைஞர்களுடைய உயிரை பறிக்குது. நம்மளே நோட் பண்ணிருப்போம் பல நேரம், வசதியானவங்க அதிகாரத்துல இருக்கவங்க யாராவது வந்தாங்கன்னா வாங்க போங்க அப்படின்னு பேசுவாங்க. இதுவே சாதாரணமா ஒருத்தர் பேண்ட் சட்டை போட்டு போய் நின்னார்னா வா போ இதை பண்ண அதை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேசுற தொனியே மாறும். போலீஸினுடைய இந்த அதிகார அத்துமீறலுக்கு பின்னாடியும் லாக்அப் டெத்துகளுக்கு பின்னாடியும் நம்மளுடைய தவறுகளும் சில இருக்கு. நம்ம என்ன பண்ணோம், நமக்கு லாக்அப் டெத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, புரியுது. ஆனால் இருக்கு. என்னன்னா, பொதுவாக போலீஸ் என்கவுண்டர் நடக்கும்போது நம்ம அதை வரவேற்று கொண்டாடுறோம், பூத்துறோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை அந்த என்கவுண்டரோட செத்து போகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரியங்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மருத்துவர் ஹைதராபாத்ல வேலைக்கு போயிட்டு வரும்போது பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்படுறாங்க. அந்த விவகாரம் பெரிய கொந்தளிப்பா நாடு முழுக்க ஏற்படுத்துச்சு. இந்த சம்பவம் நடந்து 4 நாட்கள்ல 4 பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க என்கவுண்டர்ல. இவங்க தான் அந்த தப்பை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க காவல்துறை. அந்த என்கவுண்டர் நடத்தின போலீசார் மேல மக்கள் பூத்தூவி வரவேற்றாங்க. ஆனால் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் தெரியுது அது போலியான என்கவுண்டர், கொல்லப்பட்டவங்க உண்மையாகவே அந்த குற்றத்தை செய்யல அப்படிங்கிறது பின்னால தெரிய வருது. தப்பு செஞ்சவங்க அந்த இடத்துல தப்பிச்சு போயிடுறாங்க. ஆக்சுவலி 4 அப்பாவிகள், 4 நிரபராதிகள் கொல்லப்பட்டதுக்காக தான் மக்கள் அன்னைக்கு பூத்தூவி வரவேற்றிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கிட்ட ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க் இருக்கு, லீகல் ப்ரொசீஜர் இருக்கு. அதையெல்லாம் போலீஸ் ஃபாலோ பண்ணணும்னு நம்ம சொல்றோம். அப்படி ஃபாலோ பண்ணாத பட்சத்துல மக்களுடைய கேள்விகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரியான அப்பாவிகள் கொல்லப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சமீப காலங்கள்ல ஈரோடுல தோட்டத்து கொலைகள் அதிகரிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அது தொடர்பா 12 பேரை கைது பண்ணாங்க. அதன் பிறகும் தோட்டத்து கொலைகள் நடந்துச்சு. இப்போ ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேரும் நாங்க ஒரு 10 தோட்டத்து கொலைகளுக்கு மேல பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அப்பதான் நமக்கு ஒரு கேள்வி எழுது, அப்போ இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ண அந்த 12 பேர் அவங்க உண்மையாகவே கொலை பண்ணவங்களா, இல்ல வேற ஏதும் காரணத்தை சொல்லி தப்பிக்கிறதுக்காக போலீசார் அவங்க மேல கேஸை போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது. அதே மாதிரி தப்பு செய்யறவங்களுடைய கை கால்களை உடைச்சு அவங்க கை கால்களில் கட்டு போட்டு நீதிமன்றத்துக்கு வந்து அவங்க டாய்லெட்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை பார்த்து சிரிக்கிறோம், அதை பார்த்து என்ஜாய் பண்றோம். இப்படியெல்லாம் போலீஸ் சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு வன்முறை செய்யறத நம்மளும் ஆதரிச்சோம் அப்படின்னா அது இன்னும் நீங்க வன்முறை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மளே அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரியும் ஆகுது. அஜித்குமார் மாதிரியான இளைஞர்களுடைய மரணத்துக்கும் ஒரு காரணமாக அமையுது. சட்டத்தினுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவி தான் போலீஸே தவிர அரசியல்ல இருக்கவங்களோ அதிகாரத்துல இருக்கவங்களோ சொல்றதை செய்யறதுக்கான ஒரு கருவி கிடையாது. ஏழை எளிய வீக்கா இருக்கிற மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டியதுதான் போலீசினுடைய கடமை. ஆனா ஒருத்தன் ஏழை எளிய வீக்கான மனிதனா இருக்கான் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவனை என்ன வேணா செய்யலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு அதிகாரத்தையும் சட்டத்தையும் தங்கள் கையில எடுத்துக்கிறது போலீஸுக்கு அழகில்லை. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க பணக்காரனா ஏழையா, அதிகாரம் மிக்கவரா இல்லையா, எந்த சமூகத்தை சேர்ந்தவர், இதையெல்லாம் பார்த்துட்டு தான் காவல்துறை உங்கள் நண்பனாக இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற நிதர்சனமான உண்மை. ஆனா நான் இதையெல்லாம் சொல்லி காவல்துறை மேல அவநம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. காவல்துறையிலும் சில நல்ல அதிகாரிகள் இருக்கதான் செய்றாங்க. ஆனா இந்த மாதிரியான மனநிலை காவல்துறையில இருக்கு, அதை சரி செய்யணும், அதை திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நான் இங்க சொல்றேன். அஜித்குமாரனுடைய இந்த கொலை விவகாரம் தொடர்பாக அடுத்து என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்மளுடைய decode நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.